இதில் கலர் வேறு வேறு இருக்குது வேறு வேறு நரம்பு அது ஆ?
இது நூலா?
ஆ.
அது வலை போட்டு அந்த நாய் கடிச்சிச்சு.
அப்படியா? ஆ.
முன்னாடி அப்போ தச்சு தச்சு ஜாயிண்ட் போட்டியா?
இதுதான் அது நம்ம த- அதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு ஆறு ஓட்டம் இருக்குது முடி போடுது
நம் இந்த இதில் ஃபஸ்ட்டு பேட்ச் பிடிச்சோம்ல அதுலேயும் தான் எடுத்து போனாப்புல.
ஆமாம்
மூவாயிரத்துக்கு மேலே விட்ருப்பாப்புல
ஆ
மூவாயிரம் அதில் விட்டா எப்படி வளரும்?
ம் அதான் என்ன பண்ணான்னு தெரியல.
வளர்ந்துருக்காது இப்போ லைவ் வீடியோ அனுப்பணும்.
ம்.
ரெடியாக இருக்கிற?
ம். ஏன்? அவன் வந்துடுறேன் தான் சொன்னான். வந்துட்டு நான் வண்டியை தந்
எப்பவுமே ஆள் கையோட வந்தால் வேற ஒன்று
எப்பவுமே நேரில் பார்க்கறது ஃபோனில் பார்க்குற ஒரு
இது வலை வச்சு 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 மீன் பிடிக்க தெரியும்னா வழிமுறையே தெரியலையே.
போனால் ஸ்பீடு போவாருங்க எல்லாரும்
அதெல்லாம் ஒரு இதுதான் தல.
இப்படி இப்படி இப்படி.
விக்கி ஒரு நாள் மெசேஜ் போட்டான்.
ம்
இதில் மூணு விதமாக இருக்கு போல இருக்கு, ஆ?
மூணு மூணு சைஸ் இருக்குது ம்.
ஆ?
இப்படிங்க.
ம் சரி சார் அப்படியே கையில் எடுத்துக்காங்க.
நான் இந்த இதெல்லாம் ஒரு சைஸ்ண்ணா.
இதிலே பொறுக்கணுமா?
இது பாருங்க, இதெல்லாம் ஒரு சைஸ் இருக்குது.
அதான் அதெல்லாம் பொறுக்கணுமா? அது ஒன்று மட்டும் எடுத்து எடுத்துக்காமிங்கண்ணா. ஒன்று ஒன்றா பொறுக்கணும்.
இல்லை, தண்ணி வடிகட்டினா ஒரு பெருசு பெரிய வலை வச்சு எடுத்து சொல்லலாம் இது ஒரு சைஸ் இருக்கா?
இல்லை, அதுதான் கேட்குறேன் ஏன்னா ஆ.
இது இந்த இந்த ரேஞ்ச் ஒரு சைஸ்.
இப்போ இது இது என்ன ரேட்டு வரும்? அது என்ன ரேட்டு வரும்?
இது ஒரு சைஸு.
ஆ.
அதை விட்டிங்கன்னா இது கீழே இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு சைஸு.
அது
அதெல்லாம் ஒதுக்கி விட்டு கூட எடுத்துக்கலாம் அது வளர்ந்துடும் நம்ம தீனி போட்டால்.
உங்களுக்கு என்ன ச- இது இது இந்த மாதிரி சைஸும் இருக்குது
ம்.
இது இன்னும் நூறு கிராம் நூற்றி நூற்றி இருபது கிராம் இருக்கும் இந்த சைஸ் இருக்குது ஆ இதெல்லாம் விட்டு இதெல்லாம் அரை கிலோ மீனே கொஞ்சம் இருக்கும்.
மிருகால் அது சொல்கிறேன். அதுவும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். இது சைஸ் எப்படி நான் பொறுக்குவீங்க? எப்படி பொறுக்கி தருவீங்க? என்ன ரேட்டு வரும்?
இது எந்த சைஸும் இருக்குதுண்ணா? இது ரோகு அஞ்சு இன்ச்சு. கட்லாவும் அதே மாதிரி அஞ்சு இன்ச்சு இருக்குதுண்ணா. இந்த இதையும் எடுத்துங்க
இது பொறுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஆ ஏந்தலாம்
இல்லை, எவ்வளோ எடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சைஸ் ரோ ஓகேவா?
ஓகே தான்.